அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். கார்த்திகை நட்சத்திர பலன். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் 27 நட்சத்திரங்கள் இருக்கு, 9 கிரகங்கள் இருக்கு. இந்த 9 கிரகங்களுக்கும் 27 நட்சத்திரத்தையும் 3 3 நட்சத்திரங்களாக பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நம்ம பிறக்கும் பொழுது ஜனன, அதாவது நம்ம பிறக்கும் பொழுது இந்த 9 கிரகங்களும் 27 நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல தான் இருந்தாகணும். அதுல சந்திரன் எந்த நட்சத்திரத்துல இருக்கோ அதுதான் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம். அதுதான், அதை வச்சுதான் நமக்கு ராசி கணக்கிடப்படுகிறது. அந்த ராசி மாறாது, நட்சத்திரமும் மாறாது. அந்த ராசியை வச்சு தான் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னு எல்லாமே கணக்கிடப்படுகிறது. இந்த சந்திரன், அதாவது சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த ஜென்ம நட்சத்திரத்துடைய திசை தான் நமக்கு ஃபர்ஸ்ட் திசை. அதை வச்சு தான் தசாபுத்தியும் கணக்கிடப்படுகிறது. இப்போ ஒருத்தர் திருவோண நட்சத்திரத்தில் பிறக்கிறாருன்னா அவருடைய திசை ஃபர்ஸ்ட் திசை வந்து சந்திர மகா திசை. ஏன்னா திருவோண நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். அதே அடுத்தது அவிட்ட நட்சத்திரம் பிறக்கிறாருன்னா அவருக்கு ஃபர்ஸ்ட் திசை செவ்வாய் திசை. அது ஏன்னா இந்த அவிட்ட நட்சத்திரம் வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம். அப்போ வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தசா புத்தியும் இந்த நட்சத்திரத்தை வச்சு தான் கணக்கிடப்படுகிறது. அப்போ ஒரு கோயிலில் போய் அர்ச்சனை செய்தனா கூட ஜென்ம நட்சத்திரம் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த முக்கியமான நட்சத்திர பலனில் கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தா அவருக்கு ஏற்படக்கூடிய நன்மை என்ன, தீமை என்ன, அவர் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், அவருக்கு எந்தெந்த திசையெல்லாம் யோகத்தை செய்யும், எந்த திசையில கவனமாக இருக்க வேண்டும், அவர்கள் வாழ்க்கையிலே வெற்றியடைய செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள்லாம் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கார்த்திகை நட்சத்திரம் வந்து சூரியனோட நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் முருகப்பெருமானுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. கார்த்திகை பெண்கள் இந்த நட்சத்திரத்துல அதிதேவதை, அதாவது அக்னி தான் ரெண்டுக்கும் தேவதை, அதிதேவதை அக்னி தான். ஆனாலும் கார்த்திகை பெண்கள் பிறந்த நட்சத்திரம். கார்த்திகைக்கும் இந்த முருகப்பெருமானுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. அப்போ இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து அக்னி சுரூபம். அதனால தான் திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றும்போது அக்னி சுரூபம், முழுக்க முழுக்க அக்னியின் வடிவம் தான் வந்து கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துடைய சிம்பிள் என்ன பார்த்தீங்கன்னா கத்தி வடிவம், கத்தி மாரி இருக்கக்கூடிய வடிவம் தான் வந்து கார்த்திகை நட்சத்திரத்துடைய வடிவம். அதே போல் பார்த்தீங்கன்னா மரம் பார்த்தீங்கன்னா அத்தி மரத்தை சொல்லலாம். கார்த்திகை நட்சத்திரத்துடைய மரம் வந்து அத்தி மரம். பறவை பார்த்தீங்கன்னா மயிலை சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது பெண் நட்சத்திரம், இந்த கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சூரிய திசை. ஏன்னா சூரியனோட நட்சத்திரம் இருக்கிறதுனால சூரிய திசையை சொல்லக்கூடிய நட்சத்திரம். ரெண்டாவது நெருப்பு அக்னி வடிவம் இல்லையா, ரொம்பவும் வேகமாக முடிவெடுக்கக்கூடியது. அதுவும் ஃபர்ஸ்ட் பாதம் வந்து ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கும். ஏன்னா செவ்வாயுடைய வீட்டில் சூரியன் உச்சம் பெறுகிற வீடு. அதே போல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி பெறுகிற வீடு, செவ்வாய் மூலத்தரிகோண பெறுகிற வீடு. மேஷத்தில் ஃபஸ்ட்டு பாதம் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு பாதம் ரொம்பவும் ஸ்பீடாக இருக்கும். முன்கோபம், முரட்டு சுபாவம், பிடிவாதம், இந்த மாதிரியான ஃபோர்ஸாக இருக்கும். அதே கார்த்திகை ரிஷபத்தில் இருந்தாலும் அதோடைய கொஞ்சம் தான் குறையும் ஒழிஞ்சு மற்றபடி அந்த வேகம், சுறுசுறுப்பு, அந்த மாதிரியான என்ன சொல்கிறது, முன்கோபம், பிடிவாதம் இதெல்லாம் அப்பயும் இருக்கும் தான். ரிஷபராசியில் சுக்கிரன் ஆட்சி, சந்திரன் உச்சம் பெற்றாலும் இந்த கார்த்திகை நட்சத்திரங்கிறது அந்த அந்த என்ன சொல்றது, அந்த அக்னி சுரூபத்தை வந்து காட்டும், முன்கோபத்தை கோபத்தை காட்டும் அப்படிங்கிறது தான் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துடைய பலன். அந்த கோபம், பிடிவாதம் இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் கார்த்திகை நட்சத்திரக்காரவங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் சம்பந்தமான பிரச்சனைகள் அடிக்கடி இவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க உத்தியோக வேலை இல்லை, படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறது, ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் இருக்கிறது, வேலை கிடைக்காம இருக்கிறது, அல்லது வேலை கிடைச்சாலும் அந்த வேலையில் பல பிரச்சனைகள், சக ஊழியர்களால் பிரச்சனையை சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நிலம் இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் இவங்க குடும்பத்துக்கும் இவங்களுக்கும் ஓயாது. இவங்க அடிக்கடி இவங்கெல்லாம் செக் பண்ணிக்கணும், இவங்க நிலம்லாம் இடம்லாம் வந்து இவங்க பேரில் தான் இருக்கா இல்லையான்னு அப்பப்போ பட்டாசிட்டா போட்டு பார்த்துக்கணும். அந்த மாதிரியான நிலம் இடம் சம்பந்தமான பிரச்சனைகளை அடிக்கடி சந்திக்கக்கூடியவங்களும் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரவங்க தான். பார்த்தீங்கன்னா அதே போல் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வாகன விபத்துகள், அதே மாதிரி அடிக்கடி சின்ன சின்ன காயங்கள், பெரிய விபத்துகள் இல்லை, சின்ன சின்ன காயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. அதாவது பிறந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரமாக போய் வசிக்கிறவங்க, அதாவது பிறந்த இடத்த விட்டு பக்கத்து ஊர் இல்லைன்னா வெளியூர், வெளி மாநிலம், அந்த மாதிரி பிறந்த இடத்த விட்டு வேறு இடத்துல போய் வசிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா திருமணம் காலதாமதமாகும். இவங்களுக்கோ அல்லது இவங்க குடும்பத்துக்கோ பார்த்தீங்கன்னா திருமணம் யாருக்காவது காலதாமதமாகும், திருமண வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவர் இருப்பாங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். திருமண வாழ்க்கை எதிர்பார்த்தவாறு அமையாது கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் சகோதரருக்கு தோஷத்தை சொல்லக்கூடியது. கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சகோதரர்கள் அப்படியே அன்பாலே பிரிஞ்சிருக்கிறதா நன்மை. ஏன்னா சகோதர தோஷம் கொண்டது இந்த கார்த்திகை நட்சத்திரம். அதே போல் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே அந்த கார்த்திகை நட்சத்திரம் ஒரு வீட்டில் பிறக்குது அப்படின்னாலே அவங்க குடும்பத்தில் திருமணமாகாத பெண் யாராவது இறந்துருப்பாங்க. 6 மாத குழந்தைய கூட இருக்கலாம், இல்லைன்னா 18 வயசு 20 வயசு கூட இருக்கலாம். திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி 6 மாத குழந்தையிலேருந்து யாராவது இறந்துருப்பாங்க. அவங்க பரம்பரையில் 3 தலைமுறைக்குள்ள யாராவது. அவங்க என்னன்னா அடுத்த நிலை முக்தி மோட்சத்துக்கு போகாமல் இவங்க கூடயே வாழ்வாங்க. அதை வந்து இவங்க அலட்சியப்படுத்தும் போது அது கண்ணியின் சாபமாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அப்போ என்ன ஆகணும், அவங்களுக்கு இவங்க செய்யக்கூடிய வழிபாடு பரிகாரங்கள்லாம் செய்யணும். செய்யாத பட்சத்தில் என்ன ஆகும், கண்ணியின் சாபமாக மாறும். எவ்வளோ பெரிய யோக திசை இருந்தாலும் செயல்படாது. யாராவது பார்த்தாலே அந்த கண் திருஷ்டியை பாதிக்கக்கூடிய அமைப்பையும் செய்யும். அப்போ அவங்களுக்கு இந்த ஆடி 18 தீபாவளி பொங்கல் சமயத்தில் துணி வச்சு படைச்சு அவங்களுக்கு செய்யக்கூடிய மரியாதையை செய்யும் பொழுது இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் அது குலதெய்வமாக இருந்து காக்கும் அந்த கன்னி அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி உங்களுக்கு இவங்களுடைய உஷ்ண தேகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய இதில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த கோபத்தால் தான் இவங்களுக்கு பிரச்சனை, படபடான்னு முடிவெடுக்கிறதுனால பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவங்களும் இந்த கார்த்திகை நட்சத்திரங்கள்லாம் ஒரு நாளும் சக ஊழியர்களை நம்பக்கூடாது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வண்டி வாகனங்களில் எப்பவுமே கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரங்கள் முருகனுக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கும், ஏன்னா கார்த்திகை பெண்கள் தான் வந்து முருகப்பெருமானை வளர்த்தது இல்லையா? அப்போ முருகனுக்கும் கார்த்திகைக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அப்போ கண்டிப்பாக முருகப்பெருமானை இவர்கள் வருடம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமையிலே மலை மேலுள்ள முருகனுக்கு வெட்டி வேறு மாலையும் பன்னீரால் அபிஷேகம் செய்து முருகனுக்கு வழிபாடு செய்யும் பொழுது வாழ்விலே இவர்கள் தொடர்ந்து வெற்றி பாதையை நோக்கி பயணித்துக் கொண்டே இருப்பார்கள். கன்னிக்கு வழிபாடு, அடுத்தது வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெற்றவர்களாக இருப்பார்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் திசை வந்து சூரிய மகா திசை வரும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் திசை சூரிய திசை. ஏன்னா சூரியனோட நட்சத்திரம் இல்லையா? இந்த சூரிய திசை 6 வருஷம் இருக்கும். ஆனால் கர்ப்பத்தில் சென்றது போக அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அப்போ ஒரு 3 வருஷம், 2 வருஷம், 5 வருஷம் இருக்குது அப்படின்னா அந்த சூரிய மகா திசையில் பெருசாக நன்மைகள் ஏற்படாது. பெருசாக வளர்ச்சியோ பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சிகள் இருக்காது. அதாவது அங்காளி பங்காளி பிரச்சனை, அந்த மாதிரி உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தந்தைக்கு ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புலாம் இருக்கும். பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சிகள் பிரமாதமாக இருக்காது. ஆனால் சந்திர மகா திசை உங்களுக்கு பெரிய யோகத்தை செய்யும். 10 வருஷம் சந்திர மகாதசை நடக்கும். 10 வருஷத்துல கண்டிப்பாக வெளிநாட்டு யோகம், வீடு கட்டக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, போர் அடிக்கிறது, விவசாய லாபம், இந்த மாதிரியான யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும். இவங்களுக்கு சந்திர மகாதசை 10 வருஷம். செவ்வாய் மகாதசையும் பூமி யோகத்தை உங்களுக்கு மிக அற்புதமாக கொடுக்கும் 7 வருஷமும். அடுத்து ராகு மகாதசையில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் செவ்வாய் மகாதசையில் இவங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான பலன்கள் ஏற்படும். அப்போ இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபஸ்ட்டு திசை மட்டும் பெருசாக நன்மை இருக்காது. பாக்கி வரக்கூடிய திசைகள் எல்லாமே கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் விசாக நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தை இவங்க தவிர்க்கணும். என்னைக்கெல்லாம் விசாக நட்சத்திரம் வருதோ அன்னைக்கெல்லாம் எந்த விதமான புது முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டமம் வருது இல்லையா, அதை மாரி விசாக நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு கண்டிப்பாக இவங்க புது முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். ஏன்னா வேதை நட்சத்திரமாக வந்துடுறதுனால கண்டிப்பாக விசாக நட்சத்திரத்தை திருமண பொருத்தத்திலையும் இவங்க தவிர்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களை இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வேதை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய விசாக நட்சத்திரத்தை தவிர்க்கிற மாதிரியே அடுத்தது இவங்களுக்கு செய்யக்கூடும் என்னென்ன செய்யலாம், தாராபலன்னு சொல்லுவாங்க, தனதாரைன்னு சொல்கிறாங்க இல்லையா. தனதாரை நட்சத்திரமாக பார்த்தீங்கன்னா சந்திரனோட நட்சத்திரம் ரோஹிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தில் இவங்க என்ன செஞ்சாலும் அது வெற்றிகரமாக முடியும், லாபகரமாக முடியும். ஏன்னா இவங்களுக்கு தாராபலன் வரிசையில் தனதாரையில் வரக்கூடிய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி, அஸ்தம், திருவோணம். இப்போ இந்த 3 நட்சத்திரத்தில் செய்யலாம். விசாக நட்சத்திரத்தை இவங்க கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இதை செய்யும் பொழுது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் முருகப்பெருமான் வழிபாடு, கன்னிக்கு வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கையிலே என்றைக்குமே தோல்வி இல்லாமல் வெற்றி பாதையை நோக்கி சென்று கொண்டிருப்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.